Agriculture India நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வகுமார். ரொம்ப நாளாக நம்ம சேனலில் யோகேஷ்குமாருங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா அந்த தொங்கு வட்டா ஓரக்கத்தி பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தார். அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போது சக்திமானில் ஹெர்குலிஸுங்கிற மாடல் சாம்பியனோட நெக்ஸ்ட் வெர்ஷன்னு சொல்லலாம், ஹை கிளியரன்ஸ் மாடல்னு சொல்லுவாங்க. அந்த ரொட்டாவேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த தொங்கு வட்டா வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. சேம் பார்த்தீங்கன்னா இது எல்லா பிராண்டு, எல்லா கம்பெனி, எல்லா மாடல் ரொட்டாவேட்டருக்கும் இந்த ஆல்ட்ரேஷன் வந்து அப்ளிகபிள் தான். எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அது டபுள் சைடு கீர் டிரைவாக இருந்தாலும் சரி, சிங்கிள் சைடு டிரைவாக இருந்தாலும் சரி, மல்டி கீரு, செயின் டிரைவு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ட்ரேஷன் வந்து செட் ஆகுங்க. ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீர் டிரைவ் சைடு வந்து பண்ணிக்கிறாங்க. டிரைவ் சைடு பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன், இந்த கவரை வந்து கவர் பண்ணுறக்காக இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும் அந்த ஷூ பார்த்தீங்கன்னா. அதனால் என்ன ஆகுன்னா இந்த டிரைவ் சைடு வந்து டெப்த்து வந்து அதிகமாக போகாது. சப்போஸ் இந்த கவரை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த கவர் வந்து தேஞ்சிரும், இந்த பிளேட் வந்து தேயறக்க ஆரம்பிக்கும். அதுக்காக அவங்க இவங்க என்ன ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்கன்னா அந்த கவரை ரிமூவ் பண்ணிக்கிட்டு செயின் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு செயின் வந்து வச்சுட்டாங்க. அளவாக கவர் பண்ணுற மாதிரி க போல்ட் நட் போட்டு லாக் பண்ணிட்டாங்க. கீழே பிளேட்டு தேயாமல் இருக்கிறதுக்கு ஸ்கொயர் ராடு வச்சு வெல்ட் அடிச்சுக்கிறாங்க. இந்த ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. இந்த ஆல்ட்ரு பண்ணதுக்கப்புறம் டெப்த்து வந்து நல்லா போகுது, எந்த இடத்துலையும் தேய்மானம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீட்பேக் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து டம்மி சைடு பார்த்தீங்கன்னா டம்மி சைடு வந்து அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. டம்மி சைடு வந்து டெப்த் அதிகமாக வேணுங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பட்டாவை வந்து ரிமூவ் பண்ணி ஓட்டுறாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பட்டாவை நல்லா மேலே எடு மேலே மேல் ஸ்டெப்பில் போட்டிருக்காங்க, நல்லா டெப்த்து போகுங்க. அந்த மாதிரி இந்த பட்டாவை ரிமூவ் பண்ணுறப்போ டெப்த் அதிகமாக போகிறப்ப பிளேட்டு தே தே தேஞ்சிருக்கு. தேஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஸ்கொயர் ராடு கொடுத்து வெல்ட் அடிச்சுக்கிறாங்க. இந்த ராடு தேயிற தேய தேய பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெல்ட் அடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. ஓரக்கத்தியில் பார்த்தீங்கன்னா இவங்க உள்கத்தி டைப் வந்து எடுத்துக்கிறாங்க. உள்கத்தி பெஸ்ட்டாக வெளிக்கத்தி பெஸ்ட்டானா அவங்களோட மைண்ட் செட் தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் உழவு எடுக்கும். வெளிக்கத்தி டைப்பில் என்னென்னா அந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டிகிட்டு வரப்போ மண்ணை தூக்கி வீசிட்டு வரும். ஸோ வந்து பொலியோர ஓட்டினப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உழவான மாதிரி தெரியும். இந்த உள்கத்தியில் என்னென்னா மண்ணை வந்து எடுத்து வீசாது, வெட்டி விட்டு வந்துடும். அதாவது எந்த அளவுக்கு அகலம் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா உழவாகும். அதனால் என்னென்னா இந்த உள்கத்தி டைப்பில் வந்து ஓரத்தில் வந்து உழவாகாத மாதிரி தெரியும், வெளிக்கத்தி டைப்பில் உழவான மாதிரி தெரியும். அதுக்கான ரீசன் அதுதாங்க. என்ன என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா உள்கத்தி பெஸ்ட்டாக வெளிக்கத்தி பெஸ்ட்டானா உள்கத்தி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா உள்கத்தி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஒரு செட்டு கத்தி நாற்பத்தி ரெண்டு பிளேடு வந்து நீங்கள் மாற்றுறீங்கன்னா ஃபுல்லாக நாற்பத்தி ரெண்டு பிளேடும் ஒரே ஈவனாக தேயும். இதே வெளிக்கத்தியில் அந்த அவுட்ரு ஃப்ளாஞ்சில் வரக்கூடிய அந்த அவுட்டரில் இந்தளவு மூணு, ரைட் சைடு மூணு, லெஃப்ட் சைடு மூணு, அந்த கத்தி பார்த்தீங்கன்னா இடையில ஒரு தடவை நீங்கள் மாத்திரமா வரும். அந்த ஒரு பிரச்சனை வருங்க. அந்த ப்ராப்ளம் எதுலேயுமே எதுவுமே இந்த ரொட்டாவேட்டரில் வராது உள்கத்தி வாங்கிட்டிங்கன்னா.
ஸோ உள்கத்தி மாடல் வந்து பெஸ்ட்டுங்க. உள்கத்தி மாடல்லையே பார்த்தீங்கன்னா ஃப்ளாஞ்சில் அவுட்டரில் வந்து பிளேடை வந்து ஃபிட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃப்ளாஞ்சு வந்து தேயாதுங்க. கத்தி தேஞ்சிருச்சுன்னா நல்லா டெப்த்து இறங்கி வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்தியை உள்கடை மாட்டியிருந்தீங்கன்னா இந்த ஃப்ளாஞ்சு வந்து தேயும். அதனால் ஃப்ளாஞ்சுக்கு அவுட்டரில் வந்து போட்டிருக்காங்க. இந்த யூஸர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபிட் பண்ணணும். ஸோ தொங்கு வட்டா ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஆல்ட்ரேஷனு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த இந்த மாதிரி தகவல்கள் எல்லாத்துக்கும் தெரியணுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான வீடியோ பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது போக ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லேண்டு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, அந்த மாதிரி இடத்துலலாம் உழவு செய்யணும் அப்படின்னா டெப்த்து அதிகமாக போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் டிஸ்க்கு இல்லைன்னா சைடில் கொழுவு அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணுவாங்க. அந்த ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக வீடியோ பண்ணுறேங்க.